அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மாவை பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் திரு தருண் விஜய் இன்று நேரில் சந்தித்து கழக பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டதற்கு வாழ்த்து தெரிவித்தார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய சின்னம்மாவை இன்று பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் திரு தருண் விஜய் நேரில் சந்தித்து கழகத்தின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டதற்காக சின்னம்மாவுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இதற்காக மதிப்புக்குரிய சின்னம்மா தருண் விஜய்க்கு தமது நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு தருண் விஜய், திருவள்ளுவர் சிலையை நாடாளுமன்ற வளாகத்தில் நிறுவுவதற்கு மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா மேற்கொண்ட முயற்சிகளை பாராட்டினார். திருவள்ளுவர் பெருமைகளை நாடு முழுவதும் கொண்டு செல்ல சின்னம்மா உதவி செய்வதாக கூறியதாகவும் அவர் தெரிவித்தார்.
On Thiruvalluvar Day, I wanted to convey my thanks, Mikka Nandri, Rama Nandri to Amma. Late Amma had supported Thiruvalluvar statue in Haridwar and Thiruvalluvar and Tirukural in Parliament. So I wanted to convey my thanks. We have to take Thiruvalluvar to the masses and for North India. And she has helped us. She assured that she will be all help for the message of Thiruvalluvar, and I thank Mika Nandri for that.